கண்ணில் நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பி எச்சுமணன் எங்கில் எழுகிறது கண்ணில் நீர் பெருக செய்த நின்ற நிலை கண்ணில் தெருகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பி லட்சுமணன் எங்கில் எழுகிறது அது பாசமன்றோ இது வேஷமன்றோ அது பாசமன்றோ இது வேஷமன்றோ அவன் ராஜனுக்கு பிள்ளை அல்லவோ இந்த ராஜ பார்த்து ரங்க துறை ஏழை அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தான் அது உனக்காத வாட உள்ளவோ அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை